Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டரோட விலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உயர்ந்திருக்குது. ஸோ இன்னைக்கு செப்டம்பர் 1 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா கேஸ் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்குது. ஸோ சென்னை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட்லையும் இந்த விலை உயர்வு வந்து இருக்குது. ஸோ எந்தெந்த ஸ்டேட்ல விலை உயர்ந்திருக்குது, எவ்வளோ உயர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா 50 காசு வந்து உயர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 1817 ரூபாய்க்கு வந்து ஸோ விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் செப்டம்பர் 1 அன்னைக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா விலையை உயர்த்தி இருக்கிறாங்க. சென்னை மட்டும் இல்லாமல் பல ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை வந்து உயர்ந்திருக்குது. ஸோ எதனால இந்த விலை உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையோட நிலவரத்தில் ஸோ கச்சா எண்ணெயோட விலைக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள் வந்து ஸோ மாதம் மாதம் 1ஆம் தேதி வந்து ஒரு விலையை வந்து நிர்ணயம் செய்வாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதமும் ஒரு விலையை வந்து நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 38 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ அதுபடி வந்து இந்த மாதம் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா 19 கிலோ சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1817 ரூபாய் இருந்தது. 38 ரூபா அதிகமாகி எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1855 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் வந்து கமர்ஷியல் சிலிண்டர் வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா 1646 ரூபாயும், கல்கத்தாவில் 1756 ரூபாயும், மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா 1598 ரூபாயும் பார்த்தீங்கன்னா வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சிலிண்டர் மட்டும்தான் ரேட் ஏற்றி இருக்கிறாங்க, விலை உயர்ந்திருக்குது, அது மட்டும் தான் வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய மானியத்தில் வாங்கக்கூடிய சிலிண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே விலையில தான் இருக்குது, எந்த விதமான விலையும் ஏறல. ஸோ அதில் எவ்வளோக்கு நம்ம வாங்கிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 818 ரூபா 50 காசு தான் வாங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அதே தான் மானியத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே விலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ கமர்ஷியல் சிலிண்டர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விலை 38 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்திருக்குது. ஸோ சென்னை மட்டும் இல்லாமல் பல ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலை உயர்வு வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ மாதம் மாதம் அது வந்து கம்மியாக போகிறது இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து நம்ம மானியத்துக்குள்ள சிலிண்டருக்கு விலையை ஏற்றாம ஒரே விலையில வைக்கணும், இல்லை விலையை கம்மி பண்ண கூட வேணாம். ஸோ இதே விலையில இருந்தால் கூட மக்களுக்கு நல்லா பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு போது சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி வேணா நல்ல தகவலோட ஒரு சூப்பரான தகவலோட நான் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன்.